Hello hi friends, welcome back my channel. இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, உளுந்த வடை தான் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இது உளுந்த வடை கிடையாது, இது வந்து பழைய சாதத்தில் செய்கிற உளுந்த வடை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நேற்று வச்ச பழைய சோறு மிஞ்சிருச்சுங்க. அது என்ன பண்ணுன்னு தெரில, ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சாச்சு. காலையில் எடுத்து அதை சரி என்ன பண்ணலாம், வடை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்த வடை மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பழைய சாதத்தை நல்லா பிசைஞ்சு மாவை நைஸாக்கிக்கோங்க. அடுத்து வந்து அதுக்கு அப்படியே போட்டால் ரோஸ்ட்டாக வராது. ஸோ அதனால் ரவையை சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்து நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சக்கப்புறம் இன்னும் ரோஸ்ட்டாக வரணும். அதுக்கு வந்து அரிசி மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மசிச்சோடனே அது மாவு ரெடி ஆயிரும். அடுத்து வந்து சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணையும் சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு அரிசி வந்து நல்லா நைஸாக பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வடை சட்டியை எடுத்து எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இப்போ அரிசியை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வடை மாவை உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இது சிம்பிள் தான். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் உளுந்த வடை செய்கிற மாதிரி தான். இப்போ அந்த உருண்டையை எடுத்து நம்ம சின்ன சின்னதாக கையில் லைட்டாக நசுக்கி விட்டு ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதாங்க. போட்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த ரவையும் போட்டிருக்கோம், அரிசி மாவும் போட்டிருக்கோம். அதோட மிக்ஸ் பண்ணனால கொஞ்சம் கிரிப்ஸியாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக போட்டு போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்களா போட்டு வடை எப்படி இருக்குன்னு, உளுந்த வடை மாதிரியே தெரியுதா? ஆமாங்க, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய அரிசி சாதம் மிஞ்சிருச்சுன்னா எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? சில பேர் வந்து அதை வடகம் மாதிரி பண்ணுவாங்க. நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி காரத்துக்கு பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு வடகம் மாதிரி காய வச்சு வைப்பாங்க. அப்படி இல்லை, நம்ம உடனே காலி பண்ணணும்னா இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பழைய சாதத்தை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, அப்படியே உளுந்த வடை மாதிரியே இருக்கா? ஆமாங்க. நீங்கள் இதோட தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பார்த்துக்கோங்க, அப்படியே உளுந்த வடை மாதிரியே இருக்கும். சரி ஓகே, இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.